அவருடைய மெய்யான அன்பு நமக்குள் பூரணப்பட்டிருக்குமே ஆனால் நம்ம கேட்கவே தேவையில்லை. கேளாத அத்தனையும் கர்த்தர் கொடுத்து, தேவையான அத்தனையும் கர்த்தர் கொடுத்து அதிசயமாய் நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். 1 யோவான் 2:5 அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய அன்பை பெறுதல், தேவனுடைய அன்பு பூரணமாக பெறுதல் என்கிறது ரெண்டாக இருக்கிறது. எல்லார் மேலும் தேவனுடைய அன்பு காணப்படுகிறது. அவர் யாரையும் பாரபட்சத்தோடு பார்க்கிறவர் அல்ல, யாருக்கும் பாரபட்சத்தோடு அன்பை கொடுக்கிறவரும் அல்ல. ஆனால் அவருடைய மெய்யான அன்பு யாருக்குள் பூரணப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், யார் ஒருவன் யார் ஒருவள் தேவனுடைய வசனத்தை கை கொள்கிறார்களோ, வசனத்தின்படி வாழ்கிறார்களோ, அவர்களுக்குள் தேவனுடைய அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். யோசித்து பாருங்க, அவருடைய மெய்யான அன்பு நமக்குள் பூரணப்பட்டிருக்குமே ஆனால் நம்ம கேட்கவே தேவையில்லை. கேளாத அத்தனையும் கர்த்தர் கொடுத்து, தேவையான அத்தனையும் கர்த்தர் கொடுத்து அதிசயமாய் நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே வசனத்துக்குள் திரும்புவோம், வசனத்துக்குள் வாழ்வோம். வசனம் விசனமெல்லாம் மாற்றப் போகிறது, ஆசீர்வாதத்தை கொண்டு வர போகிறது. God bless you.